நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எபிசோடு வந்து ரொம்ப எமோஷனலாக தான் போச்சு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து குழந்தைங்கள்லாம் சுடர்கிட்ட வந்து சேர்ந்துடுறாங்களே, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து நம்ம கவின் வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல அபி, நீயும் வந்து நம்ம சுடரை வந்து புரிஞ்சு ஏற்றுக்கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம காவியா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அபி, நீ என்னமோ கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு நீ வந்து சேர மாட்டே எங்கள் கூட அப்படியெல்லாம் நினச்சோம், பரவாயில்ல நீ சேர்ந்துட்ட, இனிமேல் நான் நீ எல்லாருமே சேர்ந்து சுடர் அம்மா கூட வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல நல்லா பேசிட்டு ஜாலியாக அப்படியே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் விடிகிற மாதிரி தான் காட்டுறாங்க. காட்டின உடனே பார்த்தா எல்லா குழந்தைகளுமே பழையபடி, அதாவது சுடர் வந்து முன்னாடி கேர்டேக்கராக இருக்கும்போது எப்படி சுடர் கூட விளையாடிக்கிட்டு கிளம்புவாங்களோ அதே மாதிரி வந்து சூப்பராக வந்து எல்லாருமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா கனகவல்லி அம்மாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிடுது. சார் குழந்தை எல்லாமே வந்து நம்ம சுடரை வந்து ஏற்றுக்கிட்டாங்களே, ஆனால் எழில் மட்டும்தான் கோவமாக இருக்கான். சரி அவன் வரட்டும், அவன்கிட்டையும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்து இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சுடர் வந்து எல்லாத்துக்குமே சடையெல்லாம் பின்னி விட்றாங்க, எல்லாத்துக்குமே பேக்கு எல்லாமே லஞ்சு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ராமையா கூட வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்து மேலேருந்து நம்ம எழில் வந்து வராங்க. அப்போ வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, எப்பா பாத்தியா குழந்தை எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு நம்ம சுடர் கூட வந்து ஜாலியாக சேர்ந்துட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க, நீ மட்டும்தான்ப்பா சுடர் ஏற்றுக்காமல் இருக்க, நீயும் புரிஞ்சுக்கிட்டு அவளை ஏற்றுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம எழில் சாரி சுடர் வந்து வராங்க. சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லு சுடர் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, நம்ம சாரதாம்மா வந்து வீட்டில் கூப்பிட்டு வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், இல்லை சார் அவங்க அங்கே இருக்கிறது வந்து அவங்க உயிருக்கு வந்து ஆபத்து, ஆல்ரெடி பார்த்தோம்னா ஸ்வேதாவால் வந்து அவங்க உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு, ஸ்வேதா எப்படி வந்தா ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு இது வரைக்கும் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அவளோட குறிக்கோள் என்னென்னா சாரதாவை வந்து கொல்றது தான், அந்த அம்மா வந்து கொல்றது தான் அவளோட குறிக்கோளாக இருந்துச்சு. திருப்பி நம்ம வந்து அவங்கள அங்கே தனியாக விட்டோம்னா அது சரியாக இருக்காது, அதனால் வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டுறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. கனகவல்லி அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாப்பா சுடர் சொல்கிறது சரி தான், ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த அம்மாவுக்குன்னு யாரும் கிடையாது, நம்ம எல்லோரும் வீட்டில் இருப்போம், நைட் அங்கே எதுவும் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால் வந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டுறது தான் சரி, உடனே அந்த ஏற்பாடு பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இன்றைக்கே அந்த ஏற்பாடை வந்து பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே வந்து அங்கிட்டிருந்து மனம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓ அப்படியா விஷயம், அந்த சாரதா வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் போட்டு தரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், வீட்டுக்கு மட்டும் கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த சாரதாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியும், அப்புறம் நம்ம ஆட்டம் கலைஞ்சிரும், அவளை சும்மா விடக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் வச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு முன்னாடியே வந்து மனம் வந்து அங்கே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. போய் அங்கனக்குள்ளே பார்த்தா நம்ம சாரதா அவங்க ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போன பிறகு வெளியில் வந்து டோரை வந்து பூட்டிடுறாங்க. ஏய் சாரதா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, உனக்கு வந்து ஆயில் கெட்டி ரெண்டு மூணு டைம் உன்னை வந்து கொல்றதுக்காக நான் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணேன், அப்படி இருந்தும் உன்னை வந்து தப்பிச்சிட்ட, இனிமேல் வந்து உன்னை உயிர் வாழ வச்சுட்டு இருந்தா அது எங்களுக்கு தான் ஆபத்து, உடனே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்குள்ள அந்த மூக்கில் வந்து ஆக்சிஜன் மாட்டியிருப்பாங்கள்ல அந்த அந்த மாஸ்க்கு, அதை வந்து எடுத்து விட்டுறாங்க. அவங்க வந்து ரொம்ப நேரமாக மூச்சு வாங்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம சுடரும் எழிலும் வராங்க. எழில் வந்து வரும்போதே நர்ஸுக்கிட்ட கேட்டு தான் வராங்க, சாரதாம்மா உடம்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க வந்து சொல்கிறாங்க, நல்லா தான் இருக்குது, இப்போ வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது சார், கூடிய சீக்கிரம் வந்து நினைவு திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ சூப்பர், இருந்தால் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்காங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு, ரொம்ப மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களால சுவாசிக்க முடியாத அளவுக்கு. டக்குன்னு நம்ம எழில் வந்து அந்த ஆக்சிஜன் எல்லாம் மாட்டி விட்டுட்டு பல ஊசியெல்லாம் போட்டு பார்க்காங்க. கடைசியில் பார்த்தா அவங்களோட மூச்சு வந்து நின்றுது. சுடர் வந்து பின்னாடியே வராங்க. சார் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டு உள்ளே வராங்க. இல்லை சுடர், சாரதாம்மா வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சுடருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அவங்களும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அக்கா பற்றி உண்மை வந்து இவங்களுக்கு தான் தெரியும், இவங்க இப்படி இறந்து அழுதுட்டு சாரி இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஆசிரமத்தில் இருந்தெல்லாம் எல்லோரும் வந்துடுறாங்க. சாரதாம்மா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு எல்லாம் வந்துடுறாங்க. சாரதாம்மா, இந்த ஆசிரமத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சிருக்கீங்க, எல்லா குழந்தைகளுக்கும் வந்து அனாதை குழந்தைகளுக்கெல்லாம் அம்மாவாக இருந்திருக்கீங்க, கடைசியில் உங்களை தேடி நாங்கள் அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில் இந்த நிலைமையில தான் உங்களை பார்ப்போம்னு நினச்சி எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால் வந்து எங்களை எங் நாங்கள் என்ன சொல்கிறேன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எனக்குள்ளே டாக்டர் நர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. டாக்டர் வந்து சொல்கிறாரு, சார் ஹாஸ்பிட்டலில் வச்சு இறந்துட்டாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே அந்த அனாதை ஆசிரமத்தில் உள்ளவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சார் அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம், இவங்க வந்து எங்களுக்காக வேணும், இவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ண வேண்டாம், இவங்களோட உடம்பை கொண்டு போய் எங்கள் அனாதை ஆசிரமத்திலே வந்து நாங்கள் புதைச்சி வச்சுக்கிறோம், அவங்கள டெய்லி வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிறோம், தயவுசெய்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க மேடம், நான் அவங்க வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், இவங்க வந்து எனக்கு ரொம்ப நெருங்கினவங்க, எங்களை எங்களுக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான், ஏன்னா என் ஒய்ஃப் இந்துவோட சொந்தக்காரங்க, அவங்களோட அப்பா தங்கச்சி எல்லாமே வந்து இந்த அம்மாவுக்கு தான் தெரிஞ்சிருந்தது. இவங்க கண்ணு முழிச்சிருவாங்க, கண்ணு முழிச்சோடனே அவங்கக்கிட்ட எப்படியாவது வந்து அந்த உண்மையை கேட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நானும் என் ஹாஸ்பிட்டலே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அவங்க உயிர் இப்படி போகும்னு தெரியலை, எப்படி போச்சு என்னன்னு எனக்கே தெரியலை, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நீங்கள் தயவுசெய்து வந்து உங்கள் அனாதை ஆசிரமத்திலே போய் பண்ண வேண்டியதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எழில் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா இங்கிட்டு நம்ம வீட்டில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நம்ம மனோகரிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு செய்தி வந்தோடனே நான் பயங்கரமான ஹாப்பியாக இருக்கேன், இன்று முதல் ஹாப்பின்னு ஒரு சாங் இருக்குல்ல, அதெல்லாம் படிச்சுக்கிட்டு செல்வியை கூப்பிட்றாங்க. ஏ செல்வி, போய் டீ போட்டு கொண்டு வா, இன்றைக்கி நான் ரொம்ப பயங்கரமான சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க டீ போட போகிறாங்க. இதெல்லாம் சுடர் வந்து பார்த்துடுறாங்க. அவங்க அங்கே செல்வி வந்து டீ போட்டு கொடுக்காங்க. ஏ என்னடி சுகர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் நீங்கள் எப்பயுமே சுகர் வந்து கம்மியாக தானே குடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஒழுங்காக வந்து சுகர் நிறைய போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி டீயை கொடுத்து விட்றாங்க. அப்போ வந்து நம்ம சுடர் வந்து உள்ளே வராங்க. ஏய் என்ன மனோகரி, என்ன நீ வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து இறந்துருக்காங்க, அவங்கவுங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, நீ என்ன இப்படி சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு கவலைப்படணும், சாரதாம்மா ஃபஸ்ட்டு யார், அவங்களுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம், ஏதோ இந்துவை பற்றி தெரியும், உண்மை தெரியும், அவ்வளோதான், அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சொந்த என்ன உறவு இருக்குது, நீ எதுக்கு ஒட்டிக்கிட்டு தெரியுற, எனக்கு என்னமோ பார்த்துக்கிட்டோம்னா நீ தான் அந்த அம்மாவை கொண்டிருப்ப, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே இங்கிட்டு பார்த்தா பயங்கரமான ஷாக் ஆகுறாங்க மனோ. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.